வணக்கம் மக்களே, welcome to K7 YouTube channel. மக்களே, ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து ஒன்று, அதனால் தூங்கி எந்திரிச்சோன்னே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதாவது இப்போ எல்லோரும் வந்து ஒரு ஃபேஸ் பண்ணி ஒரு ப்ராப்ளம், அதாவது யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்கும்போது இங்கிலீஷில் ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு சொல்லிட்டு யூடியூப்ல வந்து ஒரு ஆப்ஷன் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஸோ அதை வந்து நான் வந்து என் சேனல் ஆஃப் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் வந்து என்னென்னா அது வந்து அப்ளை ஆகி வரதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் போல். இங்கிலீஷில் தான் ஓடிட்டு இருக்கு நிறைய பேத்துக்கு. ஸோ அதை நீங்கள் ஆஃப் பண்ண அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லைங்க, அது வந்து செட்டிங்ஸ் இருக்கும், ஓகேங்களா. இப்போ அந்த ஸ்க்ரீன் டச் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா ஆடியோ ட்ராக் இருக்கும். அந்த ஆடியோ ட்ராக் வந்து இங்கிலீஷில் இருக்கும். அந்த இங்கிலீஷுக்கு மேலே தமிழ் இருக்கும், அது கொரியன் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய தமிழை வந்து இந்த யூடியூப் ஆனால் அல்காரதம் வந்து கொரியன் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி வச்சிருக்கும் போல். ஸோ கொரியன் இருக்கும், அது இங்கிலீஷ் கீழே வந்து இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு இருக்கும். அதுக்கு மேலே எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் அதை நீங்கள் கொடுத்துருங்க, ஓகேவா. அதை கொடுத்தீங்கன்னா தமிழில் ப்ளே ஆரம்பிச்சிடும். இது சிம்பிள் செட்டிங் தான். ஸோ அதை பண்ணிக்கோங்க. இது நம்ம சேனல் மட்டும் இல்லை, நிறைய சேனலுக்கு நீ எல்லாமே ஃபியூச்சரில் வரப்போகுது. ஸோ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இது யூடியூப் கொடுத்துருக்க ஒரு அப்டேட்டு. ஒரு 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 வீடியோவை மல்டி லாங்குவேஜில் ப்ளே ஆக வைக்கிறதுக்காக இந்த ஒரு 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 கிரியேட்டருக்கு நன்மை தான் அது. ஆனால் இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் சரியாக பண்ணாத காரணத்தால் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு தீமையாக தான் இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து யூடியூப் வந்து இதெல்லாம் வந்து பார்த்து நல்லா பண்ணிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ அதனால் வியூவர் சைடில் நீங்கள் இதை ஈஸியாக மாற்றிக்கலாம். செட்டிங்ஸில் போயிட்டு ஆடியோ ட்ராக்கில் நீங்கள் வந்து உங்களுடைய லாங்குவேஜ் கீழே இங்கிலீஷ் யூஎஸ் இருக்கும், அதை வந்து மேலே வந்து கொரியன் இருக்கும். இப்போ என்னுடைய தமிழ், நம்ம தமிழை வந்து இது வந்து கொரியன்னு புரிஞ்சு வச்சிருக்கனால கொரியன்னு சொல்லி காமிக்கும். தமிழ்னு காமிச்சால் தமிழ் கொடுத்துக்கோங்க, ஓகேவா. ஓகே உறவுகளே, ரொம்ப நன்றி. மக்களே பாய் சொல்லு, பாய் சொல்லு. கோவங்க காலங்காத்தால ஃபோன் கேட்டே வச்சு தரல, மீன் வீடியோ பார்க்கணுமாமா கோவம்.